இறையேசுவில் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தையே என் வாழ்வு. பல ஆண்டுகளுக்கு முன்பாக காட்பாடியிலிருந்து சென்னை வருவதற்காக ரயில் நிலையத்தில் நான் காத்து கொண்டிருந்தேன். அப்பொழுது நடந்த ஒரு நிகழ்வு உண்மையாக மிக ஆச்சரியத்திலும் அதிர்ச்சியிலும் என்னை ஆழ வைத்தது. அதாவது ஒரு சிறிய பையன், ஏறக்குறைய ஒரு ஏழுலேருந்து ஒன்பது வயது இருக்கும். அந்த பையனுக்கு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கின்ற பொழுது, பாழடைந்த ஒரு இடம் போல இருந்த அந்த ரயில் நிலையத்தில் அங்கு தங்கி கொண்டிருக்கிறான். அங்கு தங்கி கொண்டு இருக்கிறான். அந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது மிகவும் கேவலமான ஒரு இடம், மிகவும் அசிங்கமான ஒரு அழுக்கு நிறைந்த இடம். அவனுடைய சட்டையும் அழுக்கு நிறைந்து மிக மோசமான நிலையில் இருந்தான். அந்த அரைகால் டவுசர் அது கிழிந்த நிலையில் இருந்தது. அங்கு வருபவர் போபவரிடம் அந்த காசு வாங்கி உணவு அருந்தி கொள்வான் போல. இதை பார்க்கின்ற பொழுது பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்தது. எப்படி இந்த வயசில் இவன் இவ்வளோ கஷ்டப்பட்டு, எப்படி இவனுடைய பெற்றோர் வந்து விட்டுட்டு போயிருப்பாங்க என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்ற பொழுது அங்கே ஒரு பெரிய அதிர்ச்சி நடந்தது. அங்கே வந்து ஒருவர் வந்து கொண்டிருந்தார். கையை நீட்டினான். உடனே அவர் காசு போட்டாங்க. காசு போட்ட உடனேமே அவன் முகத்திலே பல மகிழ்ச்சி, சரியான மகிழ்ச்சியோடு துள்ளி குதித்து ஓடிக்கொண்டிருந்தான். நானும் என்ன நினச்சேன், அதை போயிட்டு உடனேமே அதை பிஸ்கெட் வாங்கி எதனா சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி கொண்டு இருக்கும் பொழுது முற்றிலுமாக மாறுபட்ட ஒரு நிகழ்வு நடந்தது. அங்கே போயிட்டு அந்த பிஸ்கெட் வாங்கிட்டு வேக வேகமாக ஓடி வந்து அங்கே இருந்த நாய்களுக்கு அந்த பிஸ்கெட் பேக்கெட்டை பிரித்து மொத்தமாக மொத்தமாக போட்டான். சந்தோஷம். அதை சாப்பிடுவதை பார்க்கும் பொழுது அவனுடைய முகத்திலே அவ்வளவு மகிழ்ச்சி. அதை உண்ணுகின்ற பொழுது அதை தடவி கொடுத்து கொண்டிருந்தான். அதிலிருந்து அவன் ஒரு பிஸ்கெட் சாப்பிட்டானான்னு கூட எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. அது முற்றிலுமாக அதை கொடுப்பதற்கு முன் வந்தான். Jesus வில் பிரியமானவர்களே, இதை தான் இன்றைய முதல் வாசகத்தோடு ஒப்பிட்டு பார்க்க ஆசைப்படுகிறேன். உன்னால் முடியும் என்றால், உன்னிடம் இருக்குது என்றால் அந்த உதவியை நீ அடுத்தவருக்கு செய்வதற்கு மறவாதே என்பதை அழகாக முதல் வரியிலே இன்றைய முதல் வாசகம் அழகாக தெளிவுபடுத்துகிறது. இதை பார்க்கின்ற பொழுது பெரு பெரும் மகிழ்ச்சியும் பெரிய ஒரு தாக்கமானது என்னுடைய உள்ளத்தில் ஏற்படுத்தியது. பிறகு அந்த மாணவனை சென்று நான் பேசி என்னால் முடிந்த ஒரு சிறு உதவிகளை கொடுத்து விட்டு வந்தேன். ஆனால் அது இன்னும் என்னுடைய வாழ்விலே தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஒன்றுமே இல்லாத ஒரு பையன் கொடுக்குற ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபால அவன் சாப்பிடாம அதை எடுத்து கொண்டு போய் அதை வாங்கி அதிலிருந்து பொருட்களை வாங்கி கொண்டு வந்து அதை தன்னுடைய நாய்களுக்கு, அங்கே சுற்றி திரிகின்ற நாய்களுக்கு தாராளமாக தருகிறான், முற்றிலுமாக தருகிறான், முழுமையாக தருகிறான்.
இன்றைய முதல் வாசகம் அதை தான் உங்களுக்கும் எனக்கும் நினைவூட்டுகிறது. உன்னிடம் இருப்பதை நீ அடுத்தவருக்கு கொடுக்க முடியும் என்றால் அதை செய்ய மறக்காதே. உன்னிடம் இருப்பதை அடுத்தவருக்கு உதவி செய்ய உன்னால் முடியும் என்றால் அது ஒருபொழுதும் செய்ய மறக்காதே என்று அழகாக எடுத்து கூறுகிறது. அதுவும் இன்னும் அந்த வார்த்தைகளை படிக்கின்ற பொழுது, அவர்கள் எல்லாம் உன்னை சுற்றி உன்னை நம்பி இருக்கின்றார்கள் அல்லவா? எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை! அப்பொழுது இறைவன் உன்னிடம் அதிகமாக கொடுத்திருக்கிறார் என்றால் அதை நீ கொடுக்க ஒரு நாளும் மறுக்காதே. உன்னால் அந்த உதவியை செய்ய முடியும் என்றால், உன்னால் ஒருவரை முழுமையாக அவருக்கு உதவி செய்ய முடியும் என்றால் அதை ஒருபொழுதும் செய்ய மறக்காதே என்பதை இறை வார்த்தை அழகாக எடுத்து காட்டுகிறது. எனவே பிரியமானவர்களே, இதை நம்மளுடைய வாழ்வில ஒப்பிட்டு பார்ப்போமே. நம்மிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது, அந்தஸ்து இருக்கிறது, பொறுப்பு இருக்கிறது, தலைமை வகுப்பு இருக்கிறது, தலைமை தாங்குகின்ற ஒரு இடமாக நாம் இருக்கலாம். என்னிடம் இருந்து கொண்டு நான் அடுத்தவருக்கு கொடுக்கின்ற ஒரு நிலையிலே நான் இருக்கிறேனா? அடுத்தவருக்கு கொடுப்பதற்கு நான் முன் வருகிறேனா? என்னால் முடியும் என்று தெரிந்தும் கூட எத்தனை முறை எத்தனை முறை நான் அடுத்தவரை தள்ளிவிட்டு சென்றிருப்பேன். எனக்கு பத்து ரூபா இருக்கு, ஆனால் அவருக்கு நான் ரெண்டு ரூபா கொடுக்க முடியும் அப்படின்னு நான் நினச்சேன்னா, அது நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா இறைவன் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்கிறார். ஆனால் அந்த ரெண்டு ரூபா கூட நான் கொடுக்க முடியும்னு நினச்சி அது கொடுக்காம போனேன்னா இறைவன் உங்களையும் என்னையும் பார்த்து வருத்தப்படுகிறார், வேதனை அடைகிறார். எனவே பிரியமானவர்களே, இதை நம்மளுடைய வாழ்விலே ஒப்பிட்டு பார்ப்போமே, யோசித்து பார்ப்போமே. எத்தனை பேரை நான் அப்படி கடந்து சென்றிருக்கிறேன். என்னால் உதவி செய்ய முடியும் என்று எண்ணி கூட என்னுடைய பணம், நான் சேர்த்து வைத்த சொத்து, அந்த பணம் எனக்கு திரும்பி வருமா என்று பல வகையிலே நான் எண்ணி பார்த்து எத்தனை முறை உதவி செய்யாமல் நான் மறந்து இருக்கிறேன். எத்தனை முறை அடுத்தவரை நான் தள்ளிவிட்டு போயிருக்கிறேன். எத்தனை முறை என்னுடைய வாழ்விலே என்னுடைய உறவுகளிடையே நான் அந்த தவறுகளை செய்திருக்கிறேன். நிறைய நேரங்களிலே நாம் பார்க்கின்ற பொழுது இது குடும்பங்களிலே நடக்கின்ற ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. என்னால் முடியும், ஆனால் நான் செய்ய மாட்டேன். ஏன்னா அவன் என்னை அப்படி சொல்லிட்டான், ஏன்னா என்னை இப்படி சொல்லிட்டான், ஏன்னா என்னை குறையோடு பேசினான், நான் ஒன்றும் இல்லாத பொழுது அவன் என்னை எப்படியெல்லாம் நகைத்து என்னை கேவலப்படுத்தி இருக்கிறான் என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்ற பொழுது கொடுக்க மறந்து வாழ்கிறோம். இருக்கின்ற பொழுது அது அவர்கள் செய்த தவறுகளையெல்லாம் எண்ணி பார்த்து அவன் அப்படியெல்லாம் செய்தான், அதனால் நான் இப்படி செய்வேன் என்பதை நாம் நினைவு கூர்ந்து எதை நான் செய்ய முடியுமோ அதை செய்யாமல் நான் மறந்து வாழ்கிறேன். அதை தான் இன்றைய முதல் வாசகம் அழகாக தெளிவுபடுத்துகிறது. இன்றைய நற்செய்தி வாசகம் அதை அடிப்படையாக கொண்டு அமைகிறது. யாரும் வெளிச்சத்தை ஏற்றி அதை மூடி மறைக்க மாட்டார்கள். வெளிச்சம் என்றால் எல்லோருக்கும் காட்ட வேண்டும். வெளிச்சத்தை முழுமையாக அனைவருமே கண்டு அதிலிருந்து அவர்கள் அந்த வெளிச்சத்திலே வாழ வேண்டும். அதுதான் நிலவை கூட நாம் பார்க்கிறோம்.
யாரும் எந்த ஒரு காசும் அந்த நிலவுக்கு நாம் கொடுப்பதில்லை. யாரும் எந்த ஒரு காசையும் நம் சூரியனுக்கு கொடுப்பதில்லை. ஆனால் அதோடைய மகிழ்ச்சி எங்கே இருக்கிறது என்றால், அதோடைய மதிப்பு எங்கே இருக்கிறது என்றால், அனைவருக்கும் ஒளி தருவதின் வழியாக சூரியனுடைய மதிப்பு இருக்கிறது. நிலவு இரவிலே மகிழ்ச்சியை தருவதற்கு அது ஒரு வெளிச்சத்தை தருகிறது. அந்த வெளிச்சத்திலே நாம் வாழுகின்ற பொழுது அதை பார்த்து அந்த நிலவு மகிழ்ச்சி பெறுகிறது. அதுதான் அதனுடைய உண்மையான படைப்பு. இறைவன் அதை படைத்தார். அதோடைய நிறைவை அது இன்னும் செய்து கொண்டே இருக்கிறது. நீங்களும் நானும் இறைவனால் படைக்கப்பட்டவர்கள். இறைவன் உங்களையும் என்னையும் படைக்கின்ற பொழுது எதையெல்லாம் கொடுத்தாரோ, அடுத்தவருக்கு எதை நான் தர முடிகிறது என்று எண்ணுகிறனோ அதை தருகின்ற பொழுது இறைவன் இன்னும் என்னை மிகுதியாக ஆசி ஆசிர்வதிக்கப்படுகிறார், ஆசிர்வதிக்கிறார். எனவே பிரியமானவர்களே, எனவே பிரியமானவர்களே, இந்த நாளில் நாம் யோசித்து பார்ப்பது, சிந்தித்து பார்க்க வேண்டும். என்னால் முடிந்த உதவிகளை அடுத்தவருக்கு செய்ய நான் மறக்காமல் இருக்கிறேனா? அடுத்தவரை நான் முழுமையாக அந்த உதவியை செய்வதற்கு முன் வருகிறேனா? அடுத்தவருக்கு என்னால் முடிந்த உதவிகளையும் என்னால் ஈன்ற ஒவ்வொரு செயல்களையும் நான் கொடுப்பதில் மகிழ்ச்சி காண்கிறேனா? சிந்திப்போம். ஒரு சில நிமிடங்கள் நம் கண்களை மூடி, அன்பே ஊற்றான எம் இறைவா, இதோ நீர் எங்களுக்கு கொடுத்ததையெல்லாம் இந்நாள் வரை நாங்கள் அதை வைத்து கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீர் கொடுத்ததையெல்லாம் நாங்கள் மற்றவருக்கு கொடுக்கவும், எங்களிடம் இருப்பதை வைத்து கொண்டு நாங்கள் மட்டும் மகிழ்ச்சியோடு வாழாமல் அடுத்தவருக்கு பகிர்ந்து கொடுக்கவும் நீர் எங்களுக்கு ஆசிர்வதிப்பீராக. மேலும் நீர் எதிர்பார்ப்பதைப் போல என்னால் எதையெல்லாம் செய்ய முடிகிறதோ அடுத்தவருக்கு நான் தானாக முன்வந்து அதை செய்திட நீர் எனக்கு துணை புரிவீராக, தோள் கொடுப்பீராக, என்னை ஆசிர்வதித்து அரவணைப்பீராக. ஆமென்.